الرحيم. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், நம்ம தொடர்படியாக பல கருத்துக்களை, பல சிந்தனைகளை, பல ஆழமான ஐடியாலஜிக்களை பேசிக்கிட்டே வர்றோம். இது ஒரு பயான் நிகழ்வாக மட்டும் இல்லாம பலதரப்பட்ட கருத்தியல் சார்ந்த விஷயங்களை நாம நமக்குள்ள பகிர்ந்துகிட்டு இருக்கோம். ஒரு சமூகத்தினுடைய வளர்ச்சி, கட்டமைப்பு, உருவாக்கம் அப்படிங்கிறது வந்து வெறுமன விழிப்புணர்வும் வெறுமன கவலையும் மட்டும் பத்தாது. அதற்கு நீண்ட இலக்குகள், தொடர் பயணங்கள், கடின உழைப்புகள், நேர்மறையான சிந்தனைகள் அப்படிங்கிற ஆழமான கருத்தியலை நோக்கி நம்ம நகர்த்தப்படணும். இப்ப இன்னைக்குள்ள காலகட்டத்துல நாம நம்முடைய செயல்பாடுகள்ல, நம்ம நாட்டினுடைய வளர்ச்சியில, நாட்டினுடைய பாதுகாப்பு மேம்பாட்டுல சில அடிப்படையான சிந்தனைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதா இந்த வகுப்பினுடைய மிக முக்கியமான பகுதி. நம்ம நாடு எதிர்கொள்ளக்கூடிய பல பிரச்சனைகள் இருக்குது. நம்ம நாடு வந்து உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு ஜனநாயக நாடு. அதிக மக்கள் வசிக்கக்கூடிய பாப்புலேஷன்ல உலகத்திலேயே முதல் இடத்துல இருக்கக்கூடிய நாடு நமது நாடு. அதே போல த ரிட்டன் கான்ஸ்டியூஷன்ல அரசியலமைப்பு சாசனமும் உலகத்திலேயே மிக நீண்ட நெடிய ஷருத்துக்களை கொண்ட சட்டங்களை கொண்ட ஒரு நாடு வந்து இந்த இந்தியாங்கிற நமது நாடு. இப்ப இந்த நாட்டுல எதிர்கொள்ளக்கூடிய ப்ராப்ளம்ஸ் என்ன? பலதரப்பட்ட ப்ராப்ளத்தை நம்ம எதிர்கொள்றோம். அசிய பிரஜைகளாக, இந்த நாட்டினுடைய குடி குடியாளிகளாக, சிட்டிசன்ஷிப்பாக இருக்கக்கூடிய நாம சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சு அதன் அடிப்படையில நாமும் விளங்கி லைஃபை நடத்தணும். அதே போல நம்முடைய வருங்கால சந்ததிகளையும் அது போல உருவாக்க முயற்சிக்கணும். ஓகே, அரசியல் களங்கள், அரசியல்வாதிகள், அரசியல் நிலைகள் அது மாறுபட்டு கொண்டே இருக்கும். பட் நம்ம எல்லாம் மனிதர்களாக, இந்த மண்ணுடைய மக்களாக, இந்த நாட்டை, இந்த மண்ணை, இந்த சமுதாயத்தை, இந்த மனிதர்களை, இங்க இருக்கக்கூடிய இயற்கைகளை நேசிக்கக்கூடியவர்களாக நாங்க மாறணும். இப்படி மாறுவதற்கு நாம நம்முடைய குழந்தைகளை ஆரம்பத்திலிருந்தே அந்த நாட்டுப்பற்று, சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிற சிந்தனைகளோடு உருவாக்க முயற்சி செய்யுங்க. ஓகே, இப்ப நாம எதிர்கொள்ளக்கூடிய ப்ராப்ளம்ஸ் என்ன? இது முஸ்லிம்களாக, இந்துக்களாக, கிறிஸ்துவர்களாக, பௌத்தர்களாக அப்படி யோசிக்காம இந்த நாட்டினுடைய மக்களாக, மனிதர்களாக, இந்த மண்ணினுடைய பிரஜைகளாக நாம எதிர்கொள்ளக்கூடிய ப்ராப்ளம்ஸ் என்னென்ன இருக்கு இந்த நாட்டுல, அதுல இருந்து நாம எப்படி இந்த நாட்டுடைய மக்களை பாதுகாக்கணும், இந்த நாட்டை பாதுகாக்கணும், நம்முடைய வருங்கால சந்ததிகளை பாதுகாக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். ஒன்று, நம்முடைய பெரிய ப்ராப்ளமாக இருக்கிறது அன்பொட்டன்ஷியல் ஹியூமன் ரிசோர்ஸ். இங்க உலகத்திலேயே அதிக மக்கள் தொகையை கொண்ட நாடு இந்தியா. ஆனா எல்லா நிலையிலும் பின்தங்கிய நாடாக இருக்கிறோம்.
அப்ப வந்து நம்முடைய மனிதர்களை, இங்க வாழக்கூடிய இந்தியர்களை பொட்டன்ஷியலாக ஒரு வலுவான கட்டமைப்புக்குள்ள நம்ம உருவாக்கணும். நல்ல சிந்தனையாளர்களாக, படிப்பாளிகளாக, அறிவாளிகளாக, இந்த மூட நம்பிக்கைகள்ல இருந்து மீட்டெடுக்கப்பட்டவர்களாக அவர்களை உருவாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. நம்ம ஊருக்கு இருக்குது, நம்ம மண்ணுக்கு இருக்குது, நம்முடைய மஹல்லாவுக்கு இருக்குது, நம்முடைய நாட்டுக்கு, எல்லா நிலையிலையும் அந்த பொட்டன்ஷியலான ஒரு ரிசோர்ஸை நம்ம ஃபார்ம் பண்ணணும். நான் சொல்றது மிக முக்கியமான ஒரு பகுதி. ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா அந்த பிரச்சனைகளுக்கான காரணங்களை மட்டும் யோசிக்க கூடாது. மாறாக அந்த காரணங்கள் எதனால கட்டமைக்கப்பட்டது அப்படிங்கிறத யோசிக்கணும். காரணத்திற்கான காரணம், விளைவுகளுக்கான காரணம் என்ன, அந்த காரணத்தினுடைய செயல்கள் என்ன, அந்த செயல்களால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, அதனால் ஏற்படக்கூடிய காரணங்கள் என்ன, இது ஒன்னோடு ஒண்ணு இணைந்தது அப்படியே. அப்ப நாம நம்முடைய சமூகத்தை, நம்முடைய நாட்டை, நம்முடைய பிரஜைகளை நாம வளர்ச்சியின் பாதையில கொண்டு வரணும்னா முதல்ல பொட்டன்ஷியலான ரிசோர்ஸாக அவங்கள மாத்தணும் நம்ம. அப்ப நம்முடைய மஹல்லாக்கள்ல, நம்முடைய ஊர்கள்ல, நம்முடைய இளைஞர்கள் மீது ரொம்ப ஆழமா கவனம் செலுத்தணும். இன்னைக்கு நம்முடைய இளைஞர்கள், இந்தியாவுடைய இளைஞர்கள், இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் ரெண்டு எக்ஸ்ட்ரீமுக்கு போறாங்கன்னு சொல்லப்படுது, ஆய்வுகள் சொல்லுது. ஒன்று, இந்த உலகத்தினுடைய இன்பங்கள்ல மூழ்கடிக்கப்படுறாங்க. Pub, club, entertainment, drugs, race, social media, pornographic அசிங்கங்கள், இதுல போய் மாட்டிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மிக மிகப்பெரிய கூட்டம் அதுக்குள்ள போயிருது. கிட்டத்தட்ட சொல்லப்படுது அறுபதுல இருந்து எழுபது பெர்சன்ட் மாணவர்கள் அதுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி சில மாணவர்கள் அதுல போயிடுறாங்க. இன்னும் சில பேர்கள் எக்ஸ்ட்ரீமிசம், அரசுடைய அதிகாரத்துக்கு அடிமைகளாக மாறி சில நேரங்கள்ல அதை எதிர்க்கிறோங்கிற பேர்ல அவங்க தன்னுடைய வாழ்க்கையை இழந்துடுறாங்க. அதிகாரத்துல வந்து கல்வியை படித்து அதை நம்ம வந்து சரி செய்யணுமே தவிர வெறுமன தவறு செய்வதை கொண்டு, எதிர்ப்பதை கொண்டு மாற்றங்கள் ஏற்படுத்த முடியாது. இப்ப இது இதனுடைய ரெண்டுக்கும் காரணம் என்னன்னா அன்பொட்டன்ஷியல் ரிசோர்ஸ். நம்ம இடத்துல இருக்கக்கூடிய கல்வியிலையும் பின்தங்கிட்டோம், அறிவிலையும் பின்தங்கி, வேலை வாய்ப்புகள்லையும் பின்தங்கி, எம்ப்ளாய்மெண்ட் எல்லா இடத்துலையும் பின்தங்கிய சமூகமாக நம்ம மாறுறோம். இப்ப அதுல இருந்து சமூகத்தை மீட்டெடுக்கணும்னா ஒவ்வொரு மஹல்லாக்களும், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும், ஒவ்வொரு ஊரும் அந்த இளைஞர்கள் மேம்பாட்டு கட்டமைப்பு, இளைஞர்கள் மேம்பாட்டு இலக்கு அப்படிங்கிறத மையப்படுத்தி நாம நம்முடைய இளைஞர்களை பாதுகாக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். ரெண்டு நிலைகள்லையும் விட்டுறக்கூடாது. ஒண்ணு, உலகத்தினுடைய இன்பங்கள்ல மூழ்கக்கூடியவங்களாகவும் மாத்திரக்கூடாது, அல்லது உலகத்தினுடைய அதிகாரங்களை நாங்க எதிர்க்கிறோம் அப்படிங்கிற போய் தவறு செய்யக்கூடியவர்களாகவும் எக்ஸ்ட்ரீமிசத்தை நோக்கி வரம்பு மீறி செயல்படக்கூடிய இளைஞர்களையும் விட்டுறக்கூடாது. இந்த ரெண்டு பேரையும் சரியான முறையில சமநிலையில உருவாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. அப்ப இளைஞர்களை ரிசோர்ஸாக உருவாக்கணும்.
அவங்களுக்கு தேவைகள் என்ன? இப்ப உதாரணமா காலேஜ், ஸ்கூல்ஸ் எல்லாமே லீவ்ல இருக்கு. இப்ப இந்த காலகட்டத்துல நம்ம என்ன செய்யணும்? இளைஞர்களுக்கு மஹல்லாக்கள்ல, மஸ்ஜிதுகள்ல திறன் மேம்பாட்டு பயிற்சி வகுப்புகள் நடத்துறது, அவர்களுக்கு இஸ்லாமிய வரலாறுகளை சொல்லி கொடுக்கறது, குர்ஆனுடைய விஷயங்களை சொல்லி கொடுக்கறது, அவர்களை ரிசோர்ஸ்ஃபுல்லா எப்படி மாத்தலாம். இன்னைக்கு உலகம் எப்படின்னா இயற்கையிலேயே இன்னைக்கு உலகம் வந்து என்டர்டைன்மெண்ட்டுக்குள்ள மூழ்குது. மனிதர்கள் அல்ல, உலகமே மூழ்குது. மனிதர்கள் மட்டும் சொல்லல, உலகமே அதன் பக்கம் ஈர்க்கப்படுது. அறுபது வயசு தாத்தாவும் அப்படித்தான் இருக்காரு, பத்து வயசு புள்ளையும் அப்படித்தான் இருக்கான். எல்லாருமே இன்னைக்கு வந்து சோசியல் மீடியால இல்ல உலகத்தினுடைய இன்பங்கள்ல மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்ப அவங்கள ரிசோர்ஸா மாத்தணும்னா அதற்கான முயற்சிகளை நம்ம செய்யணும். இன்னைக்கு கூட எங்க மாணவர்கள்ட்ட காலைல எங்க மாணவர்கள் உஸ்தாதுகிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அல்லாஹு தாலா குர்ஆன்ல என்ன சொல்றான்? வைன்னமா அலைக்கல் ஹிஸ் வைன்னமா அலைக்கல் பலா. ரொம்ப அற்புதமான ஒரு ஆயத்து இது. நம்முடைய கடமை மக்கள்கிட்ட எத்தி வைக்கிறது. ஒமா அலைனல் ஹிசாப், கணக்கு பார்க்கறது, நேர்வழி கொடுக்கறது, மக்களை சீர் செய்யறது என்னுடைய பொறுப்புன்னு அல்லாஹ் சொல்றான். வைன்னமா அலைக்கல் ஹிசாப், உன் இன்னமா அலைக்கல் பலா, உன்னுடைய வேலை மக்களுக்கு எத்தி வைக்கிறது தான். நம்முடைய வேலை அதை நம்ம சரி செய்து மனிதர்களை சரியான முறையில உருவாக்குறது. அல்லாஹ் அந்த பொறுப்பை அவன் ஏத்துக்கிட்டான். இப்ப நாம இந்த வேலைய சரியா நம்முடைய மஹல்லாக்கள்ல, நம்முடைய ஊர்கள்ல செய்யணும். ஒரு விஷயம் நடந்துருச்சு, அதை நோக்கி யோசிக்காம அந்த நடந்ததுக்கான காரணம் என்ன, இவன் சும்மா இருக்கிறது, இவனுக்கு தேவையில்லாத கருத்துக்களை புகுத்துறது, இல்ல இவன் தேவையில்லாத எதையாவது ஒண்ணை யோசிச்சு தேவையில்லாத நண்பர்களோட பழகிறது, அதனால ஏற்படக்கூடிய விளைவுகள், பாதிப்புகள் முழு சமுதாயத்தையும் வந்து சேர்ந்துடும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லான முறையில நாம நம்முடைய இளைஞர்களை எல்லா நிலையிலும் அறிவு, அன்பு, ஆற்றல், இயற்கையை நேசித்தல், நாட்டுப்பற்று, நாட்டுக்காக உழைத்தல், நாட்டை பாதுகாத்தல் அப்படிங்கிற ஆழமான கருத்தியலை நோக்கி மாணவ சமுதாயத்தை உருவாக்க வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களுக்கும் அந்த ஊரினுடைய பொறுப்புதாரிகளுக்கும் மஹல்லாக்களுக்கும் இருக்குதுங்கிறத மறந்துடக்கூடாது. இது முதல் காரணம். ரெண்டாவது என்னன்னா, போதுமான அறிவு இல்லாதது. நாலேஜபிள் சொசைட்டியா நம்ம மாறணும். அறிவு எங்கள்கிட்ட குறைய குறைய ஆத்திரங்களும் வேகங்களும் முட்டாள்தனமான நிகழ்வுகளும் ஏற்பட ஆரம்பிக்கும் சமுதாயத்துல. இது எல்லா சமுதாயத்துக்கும் பொருந்தும். நம்ம பேசுறது எதுவுமே முஸ்லீம் கம்யூனிட்டி, ஹிந்துக்கள், பௌத்தர்கள் அப்படின்னு நான் சொல்லல, முழு மனித இனத்துக்கும் சொல்றேன். நம்ம அறிவு குறையப்படும் போது, நம்ம அதிகாரங்கள்ல இல்லாம இருக்கும் போது, நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படும் போது ஆத்திரப்படக்கூடாது. அதை எப்படி அடையணும், அந்த உரிமைகளை எப்படி அடையணும், அந்த அதிகாரத்துக்கு நம்ம எப்படி போகணும், அந்த அதிகாரத்தை எப்படி நம்ம போய் சேர்க்கணும், அதுல எப்படி நம்முடைய மாணவ சமுதாயத்தை கொண்டு போய் சேர்க்கணும், நம்ம சுதந்திரங்களை எப்படி பெறணும் அப்படின்னு ஆக்கப்பூர்வமாக யோசிக்கணுமே தவிர ஆத்திரப்பட்டு முட்டாள்தனமான யோசனைகளுக்குள்ள போகக்கூடாது. அது எல்லாரும் பாதிப்படையும், பொதுமக்கள் பாதிப்படைவாங்க. அந்த பாதிப்பு முழு மனித இனத்துக்கும் பெரும் பிரச்சனையாக மாறும் பிற்காலத்துல. அதனால ரெண்டாவது, அறிவு சார்ந்த சமூகமாக நம்ம உருவாக்கணும்.
சரியான விழிப்புணர்வு, சரியான அன்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மனிதர்களை நேசித்தல், நம்ம எல்லாரும் மனிதர்கள், நம்ம தவறுகள் செய்தாலும் நம்ம எல்லாரும் மனிதர்கள், மனிதர்களை எப்படி மன்னிக்கலாம் அப்படிங்கிற அந்த அறிவு சார்ந்த நாலேஜபிள் சொசைட்டியாக நம்முடைய சமுதாயத்தை கன்வெர்ட் பண்ண முயற்சிக்கணும். இது ரெண்டாவது நம்ம நாடு எதிர்கொள்ளக்கூடிய ரெண்டாவது பிரச்சனை. மூன்றாவது பிரச்சனை என்னன்னா நோய், மனநோய், உடல் நோய் ரெண்டுமே. மென்டல் ஸ்ட்ரென்த்தும் நம்மள்ட்ட குறைஞ்சுக்கிட்டே வருது, பிசிக்கல் ஸ்ட்ரென்த்தும் நம்மள்ட்ட குறைஞ்சிட்டே வருது. இந்தியர்களாக இருக்கக்கூடிய நாம நூறு பேத்துல முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு பர்சன்ட் மனிதர்கள் வந்து இங்க நோயாளிகள்னு சொல்லப்படுது. அது மனநோயாக இருக்கலாம், அது உடல் நோயாக இருக்கலாம். இப்ப அதற்கான விழிப்புணர்வுகள் நம்ம கொடுக்கணும். ஸ்ட்ரெஸ், அனாக்சிட்டி, டிப்ரெஷன், ஆங்கிரி இதெல்லாம் இன்னைக்கு இளைஞர்களுக்கு மத்தியில் அதிகரிச்சு கொண்டே இருக்குது. இதற்கான விஷயங்களை, இதற்கான கேம்பெயின், இதற்கான விழிப்புணர்வு விஷயங்கள், இதற்கான வீடியோக்கள், இது இது எப்படி சரி செய்யலாம், எப்படி நம்ம அன்பாக நடந்து கொள்ளலாம், மனிதர்களை எப்படி மன்னிக்கலாம், மனிதர்கள் வாழ்க்கையை எப்படி ஏற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ரொம்ப ஆழமான கருத்தியலை நோக்கி நம்ம நகர்த்தப்படணும். இன்னைக்கு தற்கொலைகள் அதிகரிக்குது, மன அழுத்தங்கள் அதிகரிக்குது, அதனால ஏற்படக்கூடிய விளைவுகள், அதனால கோபங்கள் வருது. என்ன செய்யறோம்னே இன்னைக்கு சில நேரங்கள்ல இளைஞர்களுக்கு தெரியறதில்லை. அதனால சில விஷயங்களை செஞ்சிடறாங்க, கொலைகள் செஞ்சிடறாங்க, மோசமான செயல்கள்ல ஈடுபட்டுறாங்க, மோசமான தொடர்புகள்ல போய் மாட்டிக்கிறாங்க. இப்ப அதெல்லாம் பாதுகாக்கிறதுக்கும் நம்ம முயற்சி செய்யணும். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நம்ம எல்லாரும் ஒண்ணு புரிஞ்சுக்கணும். நாம என்ன செய்ய முடியும், அவங்க அப்படி போனா நாம என்ன செய்ய முடியும் நினைக்க கூடாது. நம்ம நம்ம தரப்புல இருந்து நம்ம நம்ம முடியுமான அளவுக்கு நம்ம நம்ம வீடுகள், நம்ம நம்ம ஊரு, நம்முடைய மகல்லா, நம்முடைய தெருக்கள், இதன் மீது கவனம் செலுத்திக்கிட்டே இருக்கணும். நம்ம எப்பெல்லாம் கவனம் செலுத்துறோமோ அப்பெல்லாம் நமக்கு ஹிதாயத் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எப்பெல்லாம் நம்ம கவனம் செலுத்திக்கிட்டே இருக்கோமோ, அட்டென்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோமோ, அப்பெல்லாம் அது வரம்பு மீறாம இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கணும். எப்ப வரம்பு மீறும், எப்ப நம்ம கையை விட்டு போகும், எப்ப மோசமான நிலைகளுக்கு உண்டாகும்னு சொன்னா, எப்ப நம்மள்ட்ட அட்டென்ஷன் இல்லையோ, எப்ப நம்ம இடத்துல கவனக்குறைவு ஏற்படுதோ, எப்ப நாம வந்து அதை பத்தி யோசிக்காம வேற ஒரு இன்பத்தின் பக்கம் மூழ்கும் போது திடீர்னு ஒரு அடி விழுந்துடும். அது எல்லாத்துக்கும் பாதிப்பை ஏற்படுத்திடும். அதனால மிக முக்கியமானது மன நிம்மதி, உடல் நிம்மதி, மன பலம், உடல் பலம், இந்த ரெண்டின் மீதும் கவனம் செலுத்தணும். இந்தியர்களாக இருக்கக்கூடிய நாம அதன் மீது கவனம் செலுத்தணும். டக்கு டக்குன்னு உணர்ச்சி வசப்படக்கூடாது. இங்க உணர்ச்சி வசப்பட்டு எதையும் சாதிக்க முடியாது. இங்க உணர்ச்சி வசப்பட்டு எதையும் உருவாக்க முடியாது. நம்ம எல்லா நிலையிலும் அறிவு வசப்படணும். எப்பயுமே அல்லாஹ்விடத்துல, இறைவனிடத்துல மட்டும்தான் உணர்ச்சி வசப்படணும். அவன்கிட்ட தான் அழுகணும், அவன்கிட்ட தான் கையேந்தணும், அவன்கிட்ட தான் வந்து கெஞ்சணும், அவன்கிட்ட தான் உணர்ச்சி வசப்படணும்.
மனிதர்கள்ட்ட அறிவு வசப்படணும், நிதானத்தை கடைபிடிக்கணும், விவேகத்தை கடைபிடிக்கணும், கருத்தியலை கடைபிடிக்கணும், பொறுமையை கடைபிடிக்கணும், சகிப்புத்தன்மையை கடைபிடிக்கணும். இந்த அறிவு சார்ந்த விஷயங்களை சரியான முறையில நம்முடைய குழந்தைகளுக்கு, நம்முடைய இளைஞர்களுக்கு, நம்முடைய பெண்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்ப நாலாவது மிக முக்கியமான விஷயம் என்னன்னா மென்டல் அண்ட் பிசிக்கல், இது ரெண்டையுமே சரி செய்யணும். இது மீது ரொம்ப கவனம் செலுத்தணும். அஞ்சாவது இன்டகிரேஷன், ஒற்றுமை. இன்னைக்கு நம்ம நாட்டுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் ஒற்றுமை, இன்டகிரேட். நம்ம எல்லாம் இந்தியர்கள், நம்ம எல்லாரும் மனிதர்கள், நம்ம எல்லாம் மனித இனமாக ஒரு தாய் மக்கள் நம்ம எல்லாருமே. அந்த உணர்வை நாமளும் சுமக்கணும், அடுத்த ஜெனரேஷனுக்கும் சுமக்கிற மாதிரி பேசணும். நம்ம அரசியல் வெறுப்புணர்வு, இந்த மீடியாக்கள் வெறுப்புணர்வு, இதன் மூலம் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், இதை ரொம்ப நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா கையாள தெரியணும். ஒற்றுமையை குலைக்கக்கூடிய பல விஷயங்கள் நடக்கும், அவசரப்படக்கூடாது. தயவு செய்து ஆதங்கங்கள் பட்டு கருத்துக்களை எழுதக்கூடாது. அடிக்கடி எங்க மாணவர்கள், எங்களுடைய உஸ்தாதுமார்கள், எங்களுடைய நண்பர்களுக்கு நான் அடிக்கடி சொல்லுவேன், தயவு செய்து ஆதங்கங்களை வெளிப்படுத்தாதீங்க, அதை மனசுக்குள்ள வைங்க, அதை ஆக்கப்பூர்வமாக மாத்த முயற்சி செய்யுங்க. அந்த ஆதங்கங்களை ஆக்கப்பூர்வமாக மாத்துங்க. ஒரு பேர்த்த படிக்க வைங்க, ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க, இல்லாதவங்களை உருவாக்குங்க. தேவையில்லாத ஆதங்கப்பட்டு பேஸ்புக்ல, வாட்ஸ்அப்ல கண்ட கருத்துக்களை எழுதி மாட்டிக்கிறது. அந்த கருத்துக்களின் மூலமாக மனிதனுடைய மனம் மாற்றம் அடையும். தேவையில்லாத விஷயங்கள் வரும், தேவையில்லாத கமாண்ட்ஸ் வரும். இந்த கமாண்ட் எல்லாம் எழுதாதீங்க. கருத்துக்களை தயவு செய்து எந்த விதமான கருத்துக்களையும் பதிவு செய்யாதீங்க. இப்படி பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் பாசிட்டிவான கருத்தை பதிவு செய்யுங்க. நெகட்டிவான கருத்து ஒண்ணு வந்தாலும் அதை பாசிட்டிவா மாத்துங்க. அந்த பாசிட்டிவான விஷயங்களை மூலதனப்படுத்துங்க. அதுக்குன்னு சும்மா இருக்க சொல்லலைன்னா, மீடியால தவறான ஒரு கருத்து வருது, தவறான ஒரு சிந்தனை பதியப்படுதுன்னா அதை போய் பரப்பாதீங்க. அதை மையப்படுத்தி நல்ல கருத்துக்களை எழுதுங்க, நல்ல சிந்தனைகளை எழுதுங்க, நல்ல நல்ல கருத்துக்களை மக்களுக்கு மத்தியில சேர்ற மாதிரி வெளிப்படுத்துங்க. ஏன்னா இன்னைக்கு சோசியல் மீடியா வந்து வெரி முக்கியமான டூலா மாறிடுச்சு. அதை விட்டு நம்ம ஒதுங்கி வாழ முடியாது, அதை விட்டு தூரமாக முடியாது. அப்ப தீமைகள் மிகச்சிரும், தீமைகள் என்ன செஞ்சிடும், மிகச்சிரும். தீமைகளை மிகைக்கணும்னா மிகைக்க விடாம நன்மைகளை அதிகப்படுத்தணும். இது ஃபாபில்லத்திஹி அஹ்சன். தீமைகளை தீமைகளை கொண்டு வெல்ல முடியாது, தீமைகளை நன்மைகளை கொண்டுதான் வெல்லணும். வெறுப்பு ஹேட்டர்ஸ் வந்து வெறுப்பரசியல் செய்யக்கூடியவங்க, இல்ல மத வெறுப்பு பிரச்சாரங்கள் செய்யக்கூடியவங்க, மோசமான சிந்தனைகளை மோசமான கருத்துக்களை எழு எழுதக்கூடியவங்களாக பதியக்கூடியவங்களாக இருப்பாங்க. நம்ம அதை பார்த்துட்டு கடந்து போகக்கூடாது. அதற்காக அதை எதிர்க்கிறோம்னு சொல்லி தவறான கருத்துக்களை, தவறான சிந்தனைகளை, கெட்ட வார்த்தைகளை எழுதக்கூடாது. மாறாக நல்ல சிந்தனைகளை பதிவிட்டு போய்கிட்டே இருக்கணும். அவங்க சொன்னா சொல்லிட்டு போறாங்க. நல்ல கருத்தியலை, நல்ல கருத்தியல், நல்ல சிந்தனைகள். இப்ப இன்னைக்கு கூட ஒரு ஆர்மி பர்சன் ரொம்ப அற்புதமா பேசுறாரு, இப்ப அதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப அது நல்ல கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அப்ப இன்டகிரேஷனை உருவாக்கணும்னா அடிப்படையில சில விஷயங்களை செய்யணும். ஒன்று, சகிப்புத்தன்மை தேவை, பொறுமை தேவை, நிதானம் தேவை. அடுத்தவங்களை குறை சொல்லக்கூடாது. குறிப்பாக அடுத்தவங்களுடைய நம்பிக்கை, அடுத்தவர்களுடைய இறையாண்மை, அவர்களுடைய நம்பிக்கைகளை குற்றங்குறைகளாக நம்ம வெளிப்படுத்தக்கூடாது. அவங்களுடைய உரிமைகள், சுதந்திரங்கள் நம்ம தலையிடக்கூடாது. அப்படி தலையிடும் போது அதனுடைய விளைவு மிக மோசமானதாக சமூகத்துல ஏற்படுது. அதில் ரொம்ப நிதானமாக, பொறுமையாக எல்லா நிலையிலும் மக்களை அரவணைத்து ஒரு ஒற்றுமையோடு வாழ்றதுக்கு முயற்சி செய்யணும். இது அஞ்சாவது. ஆறாவது மிக முக்கியமான விஷயம் என்னன்னா நாட்டுப்பற்று. எல்லா நிலையிலும் நாட்டை நேசிக்கக்கூடியவர்களாக மாறணும். எல் எங்க பேசினாலும் இது நமது நாடு, இது நமது தேசம், இது நமது மண், இது நமது மக்கள் அப்படிங்கிற உணர்வுகளை நம்ம வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஓகே, இந்த நாட்டுப்பற்று தான் நம்மளை எல்லா நிலையிலும் ஒரு வலுவான கம்யூனிட்டியாக மாத்தும். அதன் மீது ரொம்ப கவனம் செலுத்தணும். ஏன்னா இது நமது நாடுங்கிற உணர்வு ஒருபோது நம்ம இழந்துடக்கூடாது. இது நமது நாடு, நம்முடைய முன்னோர்கள். நாமெல்லாம் வந்து துருக்கியில இருந்தோ சவுதியில இருந்தோ எல்லாம் வரல. நம்ம எல்லாம் இந்த நாட்டினுடைய மைந்தர்கள். நம்முடைய தாத்தா, தாத்தாவுடைய தாத்தா, தாத்தாவுடைய தாத்தா ராமசாமி, குப்புசாமி, முனுசாமியா தான் இருந்தாங்க. அவங்களுடைய குழந்தைகள், பேர குழந்தைகள் தான் நம்ம எல்லாம். நம்முடைய மூதாதையர்கள் இந்த மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டவங்க, பூர்வக்குடி மக்கள் நம்ம எல்லாருமே. அப்ப அந்த பூர்வக்குடி மக்களாக இருக்கக்கூடிய நாம இந்த மண்ணை நேசிக்கக்கூடியவர்களாக, இந்த மண்ணினுடைய வளர்ச்சிக்கு அஹ் பங்களிப்பு பங்களிப்பு அளிக்கக்கூடியவர்களாக, இந்த மண்ணினுடைய முன்னேற்றத்திற்கு அதிகாரத்துல, அரசியல்ல, கல்வியில, பொருளாதாரத்துல, சமூக கட்டமைப்புகள்ல, எல்லா இடங்கள்லையும் பாலிசி மேக்கர்ஸாக நம்ம உருவாக முயற்சிக்கணும். நாட்டுப்பற்றுன்னு வெறுமன வாயில சொன்னா மட்டும் சமூகம் ஏற்றுக்கொள்ளாது. அதற்காக உழைக்கணும், அதற்காக முயற்சிகள் செய்யணும், அதற்காக பெரும் திட்டங்களிடணும், அதை நோக்கி நாட்டை வழி நடத்தணும், நாட்டை வலிமையான பாதையில கொண்டு வரணும். இப்ப இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள்ல நம்ம நாட்டை எப்படி பொருளாதாரத்துல, சமூக நிலையில, நிம்மதியான வாழ்க்கை முறைகள்ல எப்படி நம்ம சரிவர உருவாக்கணுங்கிற உணர்வுகள் நம்மள்ட்ட வந்துருச்சுனாவே பிரச்சனைகளை விட்டு நம்மளால தவிர்த்துக்க முடியும். பிரச்சனைகள் வந்துட்டாலும் அதுல இருந்து எப்படி சரியான முறையில் நம்ம நாட்டை மீட்கணும், நாட்டை எப்படி உயர்த்தணும் அப்படிங்கிற எண்ணங்களும் நமக்கு வந்துகிட்டே இருக்கணும், யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த ஆறு விஷயங்களையும் நம்முடைய வாழ்க்கையில பின்பற்றும் போது நம்முடைய வருங்கால இளைஞர்களை, குறிப்பாக பெண் சமூகத்தை, குறிப்பாக நம்முடைய வருங்கால இளம் சமூகத்தை ரொம்ப பாதுகாப்பாக வளர்க்கணும். எந்த நிலையிலும் எக்ஸ்ட்ரீமை நோக்கி நகர்த்தக்கூடாது. அது உலகத்தினுடைய இன்பங்கள்ல மூழ்கிறதா இருந்தாலும் இல்ல சமூகத்தினுடைய எதிர்வினையாக இருந்தாலும் சரி, நடுநிலையை நாங்க பேணணும். எல்லா நிலையிலும் சமநிலையை பேண முயற்சிக்கணும். அல்வஸ்து பில் ஹைர், இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒரு நடுநிலையான மார்க்கம். இது எதன் மீதும் பெரிய ஒரு உந்துதலை கொடுத்து ஒன்னின் பக்கம் தூக்கி ஒன்னை இழந்துராது. ஒரு பக்கத்து குர்ஆன்ல சொல்லும், யா அல்லதீன ஆமனு ஆமினூன்னு அல்லாஹ் சொல்லுவான், ஈமான் கொண்ட மக்களே ஈமான் கொள்ளுங்கள்னு சொல்லுவான். இன்னொரு பக்கத்து சொல்லுவான், யா அல்லதீன ஆமனு அஃபலா ததக்கரூன்னு சொல்லுவான். நீ வந்து சிந்திக்கலையா, நீ யோசிக்கலையா, நீ என்ன பத்தி சிந்திக்கலையா, நான் எப்படி படைச்சேன்னு பாக்கலையான்னு சொல்லுவான். ஒரு பக்கத்து நம்ப சொல்லுவான், ஒரு பக்கத்து சிந்திக்க சொல்லுவான். அது மாதிரி இஸ்லாமிய மார்க்கம் என்பது பைனல் ஹௌஃபி வர் ரஜா. ஒரு பக்கத்து அல்லாஹ்வை பயப்படணும், ஒரு பக்கத்து அல்லாஹ் நம்மளை மன்னிச்சிருவாங்கிற ஆதரவு வைக்கணும். இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட மார்க்கம் தான் இஸ்லாம். நம்முடைய நாடும் நம்முடைய நாட்டு மக்களையும் எல்லா நிலையிலும் வலுவையான கட்டமைப்புல கொண்டு வரணும்னா நம்ம சமநிலையை பேணணும். சரியான சமநிலை, எந்த நிலையிலையுமே எதன் மீதும் ரொம்ப பெரிய ஈர்ப்படைந்து உன்னை குறை சொல்லி உன்னை உயர்த்தி, இல்ல உன்னை தாழ்த்தி உன்னை உயர்த்தி அப்படி பிடிக்கவே கூடாது. நம்ம எல்லா நிலையிலும் இந்த நாடு, இந்த நாட்டு மக்கள், இந்த தேசம், இந்த மண், இங்க இருக்கக்கூடிய இயற்கைகள், இங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாரும் நம்முடைய சொந்தக்காரவங்க, நம்முடைய உறவுகள், நம்முடைய சொந்தங்கள், நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள். அவர்களோடு சரியான இணக்கம், சரியான அன்பு, சரியான மன்னித்தல், சரியான சகிப்புத்தன்மை, பொறுமையோடு இந்த நாட்டை வலிமையான நாடாக மாத்துவதற்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து முயற்சி செய்யணும். பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் அவர்களுக்கு நாட்டுக்கு தோள் கொடுத்து உதவி செய்து நாட்டு மக்களுக்கு ஆதரவு அளித்து எல்லா நிலையிலையுமே இந்த நாட்டில் நடக்கூடிய எக்ஸ்ட்ரீமிசம், தீவிரவாத சிந்தனை, வெறுப்பு அரசியல், மோசமான இளைஞர்களுடைய செயல்பாடுகள், இல்ல அப்பாவி மக்களை துன்புறுத்துதல், இதற்கு நம்ம ஒருபோதும் வழிவிடக்கூடாது. எல்லா நிலையிலும் இஸ்லாம் வன்முறையை வன்முறையாக எதிர்க்குது, வன்முறையை எதிர்த்து கொண்டேதான் இருக்கும். இஸ்லாம் வன்முறையை ஒருபோதும் ஆதரிக்காது. இஸ்லாம் ஆதரிப்பதெல்லாம் அன்புதான், இஸ்லாம் ஆதரிப்பதெல்லாம் விட்டு கொடுத்தல் தான், இஸ்லாம் ஆதரிப்பதெல்லாம் மனித நேயத்தை தான், இஸ்லாம் ஆதரிப்பதெல்லாம் மன்னிப்பை தான், சமாதானத்தை தான் இஸ்லாம் ஆதரிக்குது அப்படிங்கிற உணர்வுகளை நாமளும் சுமக்கணும். நம்முடைய வருங்கால சந்ததிகளுக்கும் அந்த நிலையை கொண்டு போய் சேர்க்கணும். அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் நம்மையும் உங்களையும் நம்முடைய வருங்கால சந்ததிகளையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.